விருதுநகரில் நோட்டு போட்டு வசூல் செய்த தீயணைப்பு துறையினர். தீபாவளியையொட்டி விருதுநகரில் கடைகள், நிறுவனங்களில் தீயணைப்பு துறையினர் நோட்டு போட்டு வசூல் செய்ததாக லஞ்ச ஒழிப்பு போலீசாருக்கு புகார் வந்தன. இதனை அடுத்து ஹரிச்சந்திரன், நவநீத கிருஷ்ணன், வினோத்திடம் அதிகாரிகள் நடத்திய விசாரணையில் அவர்கள் நோட்டு போட்டு ரூபாய் 4.94 லட்சம் வசூல் செய்தது தெரியவந்தது. இதில் ரூபாய் 59,500 பறிமுதல் செய்து ஒருவர் வங்கி கணக்கில் ரூபாய் 3.79 லட்சம் டெபாசிட் செய்தது விசாரணையில் தெரியவந்தது. Thanthi Paarvai செய்திகளுக்காக விருதுநகர் மாவட்ட செய்தியாளர் ப. அழகர்சாமி.